Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த ஜெசி ஜாப் வித் உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மெட்ரோபாலிட்டன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ரயில்வே துறையில இருந்து வந்த வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் பார்க்க போறோம். அதை பத்தி வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம வந்து போட்டிருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பாருங்க. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தீங்க. அதோட வீடியோ தான் இது உங்களுக்காக அமைய போகுது. இந்த வீடியோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து எப்படி அப்ளை பண்றதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்க பிஃபோரா ரெடி பண்ணி வச்சுக்கணும், அது எவ்வளவு சைஸ்ல இருக்கணும், அது என்ன ஃபார்மேட்ல இருக்கணும், அது எப்படி அப்லோட் பண்றது, ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை ஆயிடும், உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் இல்லாம. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இதுக்கு அப்ளை பண்றதுக்கான link and official website link, notification link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே தெரியும். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா ஈச் அண்ட் எவ்ரி டேப் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டீடைல்ஸ் எல்லாம் வந்து மேண்டேட்ரி, என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்ல போறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. Facebook, Instagram and Telegram join பண்ணாதவங்க கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி அபிஷியல் வெப்சைட் லிங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சென்னை மெட்ரோ ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அபிஷியல் வெப்சைட்ல தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து நிறைய போஸ்டிங்ஸ் வந்து இப்ப கரண்ட்ல இருக்குது. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாப் டீடைல்ஸ் பக்கத்துல அப்ளை now அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கேட்டகரியுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இல்லை அப்படின்னா இது ஆல்ரெடி வந்து இந்த போஸ்டிங்ஸ் எல்லாம் வந்து அப்ளை பண்றதுக்குன்னா டேட்ல முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். பட் இப்ப நீங்க கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்ளை now இதுல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா மல்டிபிள் ஜாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் ரெக்கமெண்ட் வந்து அவைலபிலிட்டியே இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து இது எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இப்ப நம்ம ஒரு நோட்டிபிகேஷன் மட்டும் பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து இதை நான் ஒரு கிளிக் பண்றேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆயிடும். ஜஸ்ட் வந்து இந்த அப்ளை now கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து இமெயில் ஐடி பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு வந்து கேட்கும். ஸோ உங்களுடைய இமெயில் ஐடி அந்த பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் நீங்க வந்து லாகின் பண்ணிடுங்க. ஸோ லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க லாகின் பண்ணோடனே மிஸ்டர் என் நவீன், ஸோ நீங்க ஜாப் நோட்டிபிகேஷன், அப்ளிகேஷன் ஹிஸ்டரி, அதாவது நோட்டிபிகேஷன் நீங்க பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நான் ஏதாவது அப்ளை பண்ணிருக்கேன்னா பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் லாகின் பண்ணி வச்சிருக்கனால தான் இது சைன் அவுட் ஆப்ஷன் வந்து கேட்குது. இப்போ நான் இந்த போஸ்டிங்க்கு நான் வந்து அப்ளை பண்ண போறேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்க வந்து பாருங்க.
இந்த போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட் வந்து நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. J G M, D G M, U G, E C and other போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது பத்து வரைக்கும் டைம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த அப்ளை நோ கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அப்ளை பண்றதுக்கான டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நோட்டிபிகேஷனுடைய டீடைல்ஸ் வந்துடும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன போஸ்டிங் நீங்க அப்ளை பண்ண போறீங்க. இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப இந்த குவாலிட்டி டீடைல்ஸ் நான் கிளிக் பண்றேன் அப்படின்னா, இப்ப நீங்க கான்ட்ராக்ட்ல வேணுமா இல்ல டெபுடேஷன்ல வேணுமா அது நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் வந்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட் வந்து நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பெர்சன் இன்ஃபர்மேஷன் டீடைல்ஸ்குள்ள வந்து போயிடும். ஸோ இந்த பெர்சன் இன்ஃபர்மேஷன் டீடைல்ஸ்குள்ள போயிருச்சு அப்படின்னா உங்களுடைய சுவர் நேம் வந்து கொடுத்துருங்க, உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய மிடில் நேம் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, பட் ஆனா மேண்டேட்டரி காலம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த ரெட் கலர்ல மேண்டேட்டரி காலம் இருக்குது, அது எல்லாமே வந்து மென்ஷன் முடியும். உங்களோட ஃபாதர் நேம் மேரிடா இருந்துச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க மெட்டீரியல் மேரிடா அன்மேரிடா விண்டோ டிவோர்ஸ், அப்ப மேரிடுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்பௌஸ் நேம் மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல அன்மேரிடுனா இது வந்து உங்களுக்கு தேவை கிடையாது. நேஷனாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்தியனா இந்தியன் வந்து கொடுத்துருங்க. ஸ்டேட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடுனா ஜஸ்ட் வந்து தமிழ்நாடு வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எதுவோ நீங்க அதை வந்து செலக்ட் பண்ணிக்க. உங்களுடைய ஏஜ் வந்து ஆட்டோமேட்டிக்கா கிளம்பும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப நான் வந்து இப்ப இயர் வந்து நான் இப்ப செலக்ட் பண்றேன் அப்படின்னா இப்ப நான் வந்து ஒரு டூ தௌசண்ட் நைன் வச்சுட்டு இப்ப மேல் வச்சு அப்படின்னா பிப்டீன் இயர்ஸ் நீங்க வந்து எனக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து ஏஜ் வந்து கால்குலேட் வந்து ஆகி வந்துடும். நீங்க என்ன கம்யூனிட்டி சார்ந்தவர்கள், ஜென்ரலா, பிசியா, பிசிஎம்மா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியா, ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ரிலீஜன் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எதையோ ஒண்ணு வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஜெண்டர் வந்து மேலா ஃபீமேலா, ஸோ இந்த ரெண்டு கேட்டகரி தான் இருக்குது, அதை நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதுல வந்து நீங்க எக்ஸ் சர்வீஸ் மேனா இல்ல பெர்சன் டிசபிள்டா இருக்கீங்களா, இல்ல நானா வந்து நான் உடல் உடல் ஊனமுற்றோர் இல்ல எக்ஸ் சர்வீஸ் மேன் இல்ல அப்படின்னா நீங்க வந்து இந்த மூணாவது ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இல்ல நான் அந்த ரெண்டு ஆப்ஷன்ல நான் ஒண்ணு செலக்ட் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அதுக்கான டாக்குமெண்ட் வந்து ஆன்லைன்ல வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபீஸ் பண்றதுக்கான டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து கேப்சர் பண்ணி நீங்க ஆன்லைன்ல வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். இல்ல ஆஃப்லைன்ல நான் பேமெண்ட் பண்ண போறேன் அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுக்கான டீடைல்ஸ் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் டைப், அமௌண்ட் எவ்வளவு பேமெண்ட் பண்ணிருக்கீங்க, ஸோ எல்லா டீடைல்ஸுமே இதுல வந்துடும். ஸோ அந்த டாக்குமெண்ட்டையும் நீங்க அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்க முடிச்ச உடனேயே கான்டாக்ட் இன்ஃபர்மேஷனுக்குள்ள நீங்க வந்துருவீங்க. இதுக்குள்ள வந்து உங்களோட மெயில் ஐடி கொடுத்துருவீங்க, உங்க ஃபோன் நம்பர் வந்து நீங்க வந்து என்ன செலக்ட் பண்ண போறீங்க ஸோ அதை வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஹோம் டவுன் வந்து மென்ஷன் பண்றீங்க, உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ், அதாவது இப்ப கரண்டா எங்க இருக்கீங்க, இல்ல பெர்மனன்ட் அட்ரஸ், இது ரெண்டுமே டிஃபரெண்டா இருக்குதுன்னா கரண்ட் அட்ரஸ் வந்து இந்த கம்யூனிகேஷன் அட்ரஸும் பெர்மனன்ட் அட்ரஸ்னா நீங்க பெர்மனன்ட் அட்ரஸ் கொடுக்கலாம். இல்ல ரெண்டுமே சேம் அப்படின்னா ரெண்டுமே சேம் அட்ரஸா நீங்க வந்து டைப் பண்றதுல ஃபர்ஸ்ட் இதை நீங்க வந்து டைப் பண்றீங்க அப்படின்னா இப்ப நீங்க என்னென்னலாம் இங்க நீங்க டைப் பண்றீங்களோ ஸோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சேம் அஸ் அட்ரஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இங்க இருக்கிற டீடைல்ஸ் எல்லாமே இங்க ஃபிளட்ச் ஆகி உங்களுக்கு வந்துடும். அடுத்து நெக்ஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் மறுபடியும் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் டேபுக்குள்ள வந்து போயிடும். அதுக்குள்ள போயிட்டீங்கன்னா உங்களுடைய டென்த்து நீங்க எங்க படிச்சீங்க, அதோட டியூரேஷன் என்ன, இயர் ஆஃப் என்ன, எவ்வளவு மார்க் என்ன, அந்த சர்டிஃபிகேட் நீங்க அப்லோட் பண்ற மாதிரி வரும். அதே மாதிரி வந்து இதுல வந்து டிப்ளமோவா இல்ல டுவெல்த் டுவெல்த் முடிச்சீங்களா, இப்ப டுவெல்த்னா டுவெல்த்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அது எங்க என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிச்சீங்க, எந்த காலேஜ் ஸ்கூல்ல படிச்சீங்க, எந்த என்ன இயர் கோர்ஸ், ஸோ அது டேட்டு, அதோடைய டாக்குமெண்ட், யூஜி என்ன படிச்சீங்களோ அது. அதே மாதிரி அடிஷனல் போஸ்ட் குவாலிஃபிகேஷன் நீங்க ஏதாவது ஆட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதே மாதிரி இங்க பண்ணி இங்க பிஜி ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் இங்க வந்து மல்டிபிள் இது வந்து அதர் குவாலிஃபிகேஷன் ஏதாவது செலக்ட் பண்ண பண்ணிக்கலாம். உங்களுடைய எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதே மாதிரி கொடுக்கலாம். அதே மாதிரி லாங்குவேஜ் ஸ்பெஷலிஸ்டா நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்ப தமிழ், நான் இப்ப தமிழ்னு இப்ப நான் கொடுக்குறேன் அப்படின்னா இங்க வந்து மூணு லெவல் ஆஃப் கேட்டகரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரீட் பண்ண தெரியும், எனக்கு எழுத தெரியும், பேச தெரியும். அதே மாதிரி இங்கிலீஷ் அப்படின்னு எனக்கு நீங்க கொடுக்குறீங்கன்னா அதுவும் எனக்கு ரீட் பண்ண தெரியும், எழுத தெரியும், பட் எனக்கு பேச தெரியாதுன்னா நோன் வந்து கொடுக்கலாம். இதே மாதிரி எல்லா லாங்குவேஜஸ்க்கும் வந்து நீங்க அப்டேட் பண்ணலாம். அப் டு வந்து பாத்தீங்கன்னா மூணு லாங்குவேஜஸ் வரைக்கும் நீங்க வந்து கொடுக்கலாம். அதுக்கடுத்து வந்து ப்ரொஃபஷனல் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல வந்து அதர் ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதோடைய டீடைல்ஸ் எல்லாமே நீங்க வந்து ஃபில் பண்ண போறீங்க. அந்த அதுல இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்களுடைய ரெண்டு நேம் வந்து mobile number and mail I D அவங்களது வந்து கொடுக்கணும். ஸோ ரெண்டு பேர்த்து வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணா உங்களுடைய ரெஸ்யூம் அது வந்து ஒன்லி பிடிஎஃப் ஃபார்மேட்ல தான் வந்து இருக்கணும். உங்களுடைய போட்டோ ஜேபிஜி இல்லைன்னா பிஎன்ஜி ஃபார்மேட்ல வந்து இருக்கணும். அதே மாதிரி ஏஜ் பர்த் சர்டிபிகேட் இல்லைன்னா டென்த் குவாலிஃபிகேஷன் சர்டிபிகேட், உங்களுடைய community certificate, I D card, Aadhaar கார்டா இருக்கட்டும், அதை வந்து நீங்க அட்டாச் பண்ணிக்கலாம். என்ஓசி சர்டிபிகேட் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். ஃபைனலா நீங்க எல்லாமே வந்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா இதே வந்து நீங்க சேவ் டீடைல்ஸ் வந்து கொடுத்துட்டு, ஸோ இது எதுவுமே நான் ஃபில் பண்ணாதனால இது வந்து எனக்கு எரர் அடிக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு ஃபைனல் சப்மிட் நீங்க கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ்ஃபுல்லா நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கோட் நம்பர் வந்து மெயில் ஐடிக்கு வந்து ரிசீவ் ஆகும். ஸோ அதை நீங்க வந்து வச்சு பார்த்து செக் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்க ஃபைனல் சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த சேவ் டீடைல்ஸ் கொடுத்துட்டு ப்ரீவியஸ் நீங்க ஏதாவது செக் பண்ணணும் அப்படின்னா நீங்க மறுபடியும் எல்லாம் பார்த்துக்கலாம். இல்ல இதோட நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே எனக்கு நெட்ஒர்க் இஷ்யூஸ் இருக்கனால எனக்கு இது வந்து ஓப்பன் ஆகல. பட் வந்து பாத்தீங்கன்னா நெட்ஒர்க் இஷ்யூஸ் இல்லைன்னா கரெக்டாக இது வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்றது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதோடைய அஃபிஷியல் நோட்டிபிகேஷன் நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அந்த டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். இதுக்கான அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட் அண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.